என்ன ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் ஈரோட்டிலேருந்து வரோங்க. நான் வந்து சீட்டு போட்டிருந்தேன். அந்த அமௌண்ட் எனக்கு கைக்கு வரணும் அப்படின்னு வேண்டியிருந்தேன். அது நடந்துருச்சு, நான் வந்துருச்சு. அதனால அந்த காணிக்கை கொண்டு வந்து இன்றைக்கி செலுத்தியிருக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷமா.
ஆமாம்.
அம்மா எங்க நீங்க செல்லுல இருந்தே நீங்க வேண்டிக்கிட்டீங்களா?
ஆமாங்க, செல்லில் இருந்தது. இல்லை வந்துட்டு போயிட்டேன். பௌர்ணமிக்கு வந்துட்டு அம்மாவை பார்க்க முடியல. அன்றைக்கி வந்தோம் இல்லைங்க, பார்க்க முடியல. மறுக்க எனக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அம்மாவுக்கு செல்லில் இருந்த வாக்கிலே நான் கும்பிட்டேங்க. எனக்கு வர வேண்டிய பணம் வரணும், வரலாயா அப்படின்னு வந்துருச்சு. அதனால இன்றைக்கி நான் வந்திருக்கிறேன். கொண்டு வந்து காணிக்கை செலுத்திட்டேன் அம்மாவுக்கு.
ரொம்ப நல்லா இருக்கணும்மா நீங்கள். இன்னும் மேலே உயர்ந்து வரணும்.
சந்தோஷம்.
வகை வகையா சோறெடுத்து வயிறார படைப்பவளே, உடுக்கடிச்சும் உடும்பு பிடி பிடிக்கிறது சரியில்லையே. கட்டி வெள்ளம் போல் கருணை கொண்டவளே காளியம்மா, தொட்டில் வந்த பாதியிலே கைவிடுமா சொல்லம்மா. பொறி பறக்கும் எரிதனலாய்.